ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலைச்சித்தர் பாதம் போற்றி, சிவமகா வாலைச்சித்தர் போற்றி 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 என்று புகழும் வேளையில் அருகாமையில் அகத்தீசன் அகத்தியர் அமர்ந்திருக்கும் பொழுது சிவர் வாலைச்சித்தரை ஏன் போற்ற வேண்டும் என்று அன்று நான் கேள்வி கேட்டேன். ஆனால் இன்று கேள்விக்கு முன்பே பதிலளித்து பரீட்சையில் எழுதிவிட்டு கேள்வித்தாளை படித்தது போன்று என்னை ஆக்கிவிட்டார் என் ஆசான் தென்பொதிகை மலையின் தலைவர், சித்தர்களின் நாயகன் ஆக்கிவிட்டார் என்னை. ஏனென்றால் இந்த யுகலோகத்தில் நாம் எண்ணுகின்ற வாழ்க்கை நடைமுறைகள் எல்லாம் ஒரு மிதவையில் மிதப்பது போன்றுதான் நாம் மிதந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வாழ்க்கை எப்போது தடுமாறும் என்று நமக்கு தெரியாது. அந்த வாழ்க்கையை இவர்கள் சீரமைத்து தருகிறார்களே, அதில் என் போன்ற மானிடர்கள் கலந்து கொள்ள மாட்டார்களா என்று ஏங்கித்தான் இந்த கேள்வியை கேட்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் பதில் வந்ததற்கப்புறம் நான் என்ன கேட்பது என்று தெரியாமல் கேள்வியே பதிலாக வைத்துவிட்டு இந்த கேள்விக்கு முன்பு இருக்கின்ற ஆடியோவை வீடியோவை கேட்கும் பொழுது மக்கள் உள்ளங்கள் திருந்த வேண்டும், மாற வேண்டும், வந்து வணங்க வேண்டும், ஆசீர் பெற வேண்டும், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று என் கேள்வியையும் பதிலாகவும் நினைத்து கூறி இந்த அடியனுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து என்னையும் வாழ வைத்த உங்களுக்கு நன்றி கூறி அமர்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வர வேண்டும், மாற வேண்டும், மாறிவிட வேண்டும், இல்லையேல் விஸ்வாமித்திரனை அழைத்து விடுவோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக ஏற்றம் கொண்ட சபைதனிலே நல்நிகழ்வாய் ஓர் பகிர்வு விழாதனில் வந்தமர்ந்து சித்தனுடைய ஆற்றல், சிவசபையின் ஆற்றல், பிரபஞ்ச மகாசபையினுடைய அற்புத ஆற்றலையும் அகத்தியன் நிகழ்வு நிலையில் அமர்ந்து உரையாடுகின்ற ஆற்றலையும் கண்டு அகமகிழ்ந்து சபையோடு அமர்ந்து சித்தனுக்கு தொண்டாற்றும் சங்கரன் நாமம் தன்னை தாங்கி நிற்கும் உமக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் பிரபஞ்ச வாழை.
சொல்லுங்க சொல்லுங்க.